ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை மூன்றாம் அத்தியாயம். ஜனகர் கூறிய ஒப்புதல் வாக்குமூலம் போன்ற பதில்கள் அஷ்டவக்ரருக்கு திருப்தியை தரவில்லை. ஜனகர் இன்னமும் முழுமையான ஞான நிலையை எட்டவில்லை என்பதாக அஷ்டவக்ரர் கருதியதால் தனது சிஷ்யன் உண்மையிலேயே விழிப்புணர்வு பெற்றுவிட்டாரா என்பதை சோதனை செய்து பார்க்கும் விதத்தில் சில கேள்விகளை எழுப்பினார். அக்கேள்விகளை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். அஷ்டவக்ரரின் முதல் கேள்வி: பேரானந்த நிலையிலான ஜீவாத்மா என்ற உண்மையை உணர்ந்து கொண்டதாக கூறும் அனைத்தையும் துறந்த ஞானியான நீங்கள் எதற்காக மேலும் செல்வத்தை பெருக்குவதில் நாட்டம் கொள்கின்றீர்கள்? ஜனகனின் ஒப்புதல் வாக்குமூலம் போன்ற பதிலில் பல முரண்பாடுகள் காணப்பட்டன. அவர் ஆட்சியை துறப்பதாக கூறவில்லை. அவரது உள்மனம் மற்றும் நடவடிக்கைகள் குறித்து அவரே முரண்பாடான கருத்துக்களை கூறினார். எப்போதெல்லாம் மனதில் என்ன அலைகள் மேலெழுந்ததோ அவை அனைத்தும் தான் பெற்ற விழிப்புணர்வில் அழிந்து போகின்றன என்பதாக கூறியதிலிருந்து ஜனகர் இன்னமும் முழுமையான ஆத்ம விடுதலை பெறவில்லை. அவ்வப்போது அவரது அறியாமை எனும் மன எண்ண ஓட்டங்கள் வெளிவந்து கொண்டே உள்ளது என்பது தெளிவாக தெரிந்தது அஷ்டவக்ரருக்கு. அதை சுட்டிக்காட்டும் விதத்திலேயே அஷ்டவக்ரர், பேரானந்த நிலையிலான ஜீவாத்மாவை உணர்ந்து கொண்டதாக கூறும் நீங்கள் எதற்காக மேலும் செல்வத்தின் மீதான ஆசைகளை விடவில்லை என்று கேட்டார். இரண்டு, கடலில் மின்னும் கிளிஞ்சலை வெள்ளி என்று நினைத்து அதை அடைய ஆசை கொள்வது அறியாமை. அதை போன்ற ஒரு அறியாமையினால்தான் விழிப்புணர்வில் உள்ளவன் என்பதை மறந்து மாயையான பொருட்கள் மீது மோகம் கொள்வதும் ஆகும். இதன் விளக்கம் என்னவென்றால், இதன் மூலம் ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் என்ன கூறுகின்றார் என்றால், அறியாமைதான் உலகில் உள்ள மாயையான பொருட்கள் மீது ஆசை வைக்க தூண்டும். ஜனகருக்கு உலகப் பொருட்கள் மீது எழும் ஆசைகளின் காரணமும் அதே அறியாமைதான். அந்த ஆசைகள் மன சஞ்சலங்களினால் எழுகின்றது. அவற்றை முற்றிலும் அழித்துக் கொண்டால்தான் ஞான நிலையின் பாதையில் நுழைய முடியும். மின்னும் கிளிஞ்சலை வெள்ளி என்று எண்ணிக்கொண்டு அதை அடைய முயல்பவன் நிலைதான் ஜனகருக்கு செல்வத்தின் மீதான நாட்டம் என்பது.
அதே அறியாமை எனும் நிலையில் உள்ளதினால்தான் அரசபோகத்தையும் ஜனகர் துறக்கவில்லை. ஜனகர் தன்னை முற்றிலும் பற்றற்ற நிலையில் வைத்திருக்கவில்லை, அறியாமையை முற்றிலும் அழித்துக் கொள்ளவில்லை என்பதனால்தான் ஜனகருக்கும் அவ்வப்போது மன எண்ண ஓட்டங்கள் எழுந்து அவை விழிப்புணர்வு நிலையில் அழிந்து போகின்றன. உண்மையில் ஜனகர் பேரானந்த நிலையை முழுமையாக அடையவில்லை. சுவாமியின் கேள்வி மூன்று. உண்மையிலே நீ விழிப்புணர்வு நிலையிலான ஜீவாத்மாவை புரிந்து கொண்டு விட்டவன் என்றால் கடலலைகள் போல தோன்றி மறையும் மாயையே இந்த உலகம் எனும்போது அதில் விழுந்து நீ ஏன் துயரத்தில் அவதிப்படுகின்றாய்? இதன் மூலம் ஜனக மன்னனிடம் அஷ்டவக்ரர் என்ன கூறினார் எனில், மாயையான உலகை உருவமற்ற ஜீவாத்மா எனும் பரமாத்மா வெளிப்படுத்தியது உண்மை என்றாலும் அதில் நிகழும் எந்த செயலுக்கும் ஜீவாத்மாவுடன் தொடர்பு கிடையாது. மாயையான உலகை சுற்றியே தூள உடலில் இருந்து எழும் துன்பம், இன்பம், போகம், மோகம், இச்சை, ஆசை போன்ற அனைத்தும் தலைவிரித்து ஆடுகின்றன. அவற்றுக்கும் கூட ஜீவாத்மாவுடன் எந்தவித தொடர்பும் கிடையாது. காரணம், ஜீவாத்மா சுதந்திரமானது, தனிமையானது, எவருக்கும் கட்டுப்படாதது மற்றும் எப்பொழுதுமே ஆனந்த நிலையிலே உள்ளது. கடல் நீரில் இருந்து எழும் அலைகளை கடல் நீரில் இருந்து பிரிக்க முடியாது. அதை போலவேதான் வாழ்க்கை என்பது மன எண்ணத்தால் உருவாகும் இன்பம், துன்பம், நன்மை மற்றும் தீமை போன்ற சக்கரங்கள் மீது ஓடிக்கொண்டே உள்ளது என்பதினால் ஒன்றுடன் ஒன்று பிணைந்துள்ள அவற்றையும் பிரிக்க இயலாது. அதுபோலவேதான் வாழ்க்கையில் பற்று வைத்துக் கொண்டு விட்டால் பேரானந்த நிலையிலுள்ள ஆத்ம ஜீவனை அடைய முடியாது என்பதினால் உடல் மீதான ஆசை மற்றும் மோகங்களில் மூழ்கி துன்ப நிலையில் இருப்பது ஏன்? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.